ஏன் அமுதா, இதுக்குதான் நீ எங்க அம்மா அப்பாவை பார்க்க போகணும் போகணும்னு சொன்னியா? என்கிட்ட என்ன சொன்ன? உன்னை ஏத்து பார்க்கன்னு தானே சொன்னேன். அவங்கள பார்த்த உடனே என்னை கை கழுவிட்டல்ல. ஒரு நிமிஷம் கூட என்னை பத்தி நீ யோசிக்கல. நீ மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்ததுன்னா நான் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு என் வாழ்க்கை ஏனோ தானே ஓட்டிட்டு இருந்திருப்பேன். ஆனா இன்னைக்கு நீ என்ன வேலை பார்த்து விட்டுட்ட. இருக்கிற இடம் இல்லாம என்னை என்னை நடுத்தரவுல நிறுத்திட்டல்ல. நான் உனக்கு என்னதான் பாவம் பண்ணேன்? உன் ஆசைக்கு என் கூட வர்றதும், உன் ஆசை முடிஞ்ச நீ வீட்டுக்கு போறதும், என் மனசு என்னடி உனக்கு கண்ணாடியா? நீ நினைச்சா நினைச்சபடி மாறுறதுக்கு உனக்கு என்ன பாவம் பண்ண? உன்னை கூட்டிட்டு வந்தனே, வேலைக்கு அனுப்புனா, இல்ல நீ வேலை செஞ்சுதான் சாப்பிடணும்னு சொன்னா, இல்ல சோறாக்கணும் குழம்பு வைக்கணும்னு பாடா படுத்தி எடுத்தனா? உன்னைய நல்லா பாத்துக்கணும்னு தரடி. உன்னை தங்க தங்கமா தாங்கினேன். வசதியான வீட்டு புள்ள நம்ம கூட வந்து கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு உன்னை அப்படியெல்லாம் பாத்துக்கிட்டேனடி. உனக்காக நான் இருப்பேன்டா, நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு கடைசியில என்ன தனியா விட்டுட்டியேடி. இனி நான் எங்க போவேன்? எனக்கு நீ யாரு இருக்கா? எனக்கு இருந்தது நண்பன் சுருளி, அவனுமே இப்ப என்னை விட்டு போயிட்டான். இனி நான் எங்க போவேன்? என்ன பண்ணுவேன்? இனி எனக்கு வாழ்ற வாழ்க்கை நான் கூட என்னன்னு தெரியாதே. உனக்கு எங்கடி நான் குறை வச்சேன்? எங்க குறை வச்சேன்? ஆனா ஒண்ணே ஒண்ணு புரியுது, இந்த உலகத்துல காதல்ன்ற ஒண்ணு இல்லவே இல்லை. காசு பணம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இல்லாதப்பட்டவன் என்ன மாதிரி எல்லாம் யாரையும் விரும்பக்கூடாதுன்னு நல்லா புரிய வச்சு பாடத்தை காட்டிட்டடி. பரவாயில்ல, இதுவும் ஒரு நல்ல தொடக்கம் தான். உன்னையும் கூட்டிட்டு வரும்போது எங்க போறேன் என்ன பண்ண போறேன்னு தெரியாம தான் வந்தேன். ஆனா இந்த உலகம் விரிஞ்சு பறந்தது. எங்கேயாவது போய் பொழப்பு தானே நடத்துறதுக்கு ஒரு வழியை நடத்தி கொடுத்துருச்சு. இத்தனை நாள் வரைக்கும் உலகம்னா என்னன்னு தெரியாம அந்த ஆடையும் ஆடையும் உன் குடும்பமே கதின்னு கடந்துட்டேன். நீ என் வாழ்க்கையில வந்ததுனால எனக்கு நடந்த ஒரே ஒரு மாற்றம், என் வாழ்க்கையில இது இல்லைன்னா இன்னொன்னுன்றதை கற்றுக் கொடுத்துட்டேன். ஆனா ஒண்ணு, என் வாழ்க்கையில நான் சம்பாரிச்சு உன் அளவுக்கு பணத்தை சேவ் பண்ணான்னு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியும், நீ இல்லாம இன்னொரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. எப்படியோ என்னைய மறந்துட்டு நீ இன்னொரு கல்யாணம் காட்சின்னு உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருவ. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் நீ நீ என்ன நினைச்சு வருத்தப்படுவ. இப்படியாப்பட்ட ஒருத்தனை விட்டுட்டோமேன்னு ஒரு நாள்ல ஒரு நாள் நீ கண்ணீர் வடிப்ப, கண்ணீர் வடிப்ப.
அம்மா அப்பா என்னை விட்டுட்டு போகும்போது கூட வழி பெருசா எனக்கு தெரியலடி. எல்லாமாவும் நான் இருப்பேன் எல்லாமாவும் நான் இருப்பேன்னு சொல்லி சொல்லி நீ என்னை விட்டுட்டு போனதடி நரக வேதனையா இருக்கு. வாழ்ற காலத்துல நரக வழியை காட்டிட்டடி. உன்னைய பொறுத்த வரைக்கும் காசு பணம் எப்பயும் கையில இருந்துகிட்டே இருக்கணும். உனக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தா நல்லவன், இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா விட்டுட்டு போயிருவ. உன் புத்திய காட்டிட்டல்ல காட்டிட்டல்ல, அதுக்காக தண்டனை நீ அனுபவிப்படி அனுபவிப்ப. ஒரு நிமிஷத்துல மறந்து என்னை தூக்கி வீசிட்ட. ஆனா என்னால தூக்கி வீச முடியலடி. ஒன்ன நினைச்ச பாவத்துக்கு இதுதான் தண்டனையா? என்ன பெத்த தெய்வத்துக்கே சோதனையா?
பாத்தியாடா பாத்தியாடா, ரெண்டு பேரும் என்ன நடிப்பு நடிச்சிட்டு இங்க இருந்து போயிருக்காங்க. ஆ, காசை வாங்கிவிட்டு அங்க போயிட்டு எட்டு ரூபா கொடு பத்து ரூபா கொடுன்ட்டு போயிருக்கிறாளே. அந்த சிறுக்கிக்கு எம்பிட்டு திமிரு பாத்தியா?
யாரு இப்ப எதுக்கு அந்த பேச்சு? காலையில இருந்து அதே பேச்சு தான். ராத்திரி தூங்குற நேரத்துலயாவது அதை விட்டு விட்டு படு.
அடுவா யோ, நீ வாய முடியா. இங்க இருந்து போகும்போது அந்த சிலிப்பி என்ன சொல்லிட்டு போனா, எங்க அப்பே காசு எடுத்து நீட்டிடுவாரு, உடனே நாங்க அனுப்பிடுவோம் அப்படின்னாலே போன்ல என்ன வரைக்குமா மாத்த முடியாம இருக்குது. ஆ, நல்லா ஏமாத்தி எல்லாம் மூக்கறுத்துட்டு போயிட்டாங்க. பாவம், நமக்கு கூட வாடகை போனா போயிட்டு போகுது. ஆனா அந்த பத்திரகாளி தான் பாவம், கஷ்டப்பட்டு அவ சம்பாதிச்சு நீ அந்த எட்டாயிரத்தை அடைக்கணும். இந்த எருமை மட்டை தொட்ட பக்கட்டை எடுத்து வெளி ரோட்டி இருந்தா சரியா வந்திருக்கும்.
என்ன ஏமாத்திட்டுற?
என்ன உன்னைய திட்டாம உங்க அப்பனைய திட்டுவாங்க? ஆ? அவன் யாரு என்னன்னு கூட தெரியாது, ஊர் பேர் தெரியாதவனை நம்பி போய் காசை வாங்கி கொடுத்துருக்கியே, இப்ப அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாகி போச்சு பார்த்தல்ல.
சும்மா நீ என்னையே சொல்லிக்கிட்டு இருக்காத. அதுக்கெல்லாம் காரணமே அப்பா தான்.
டேய், நான் நான் என்னடா பண்ணேன்? என்ன என்ன கொத்து விடுற?
ஆ, சும்மா கம்முன்னு இருப்பா. நான் பாட்டுக்கு சேவனேன்னு இருந்தேன். என்னைய நோண்டி நொங்க எடுத்தது யாரு? நீதானே. உங்க ஆத்தா எப்ப பார்த்தாலும் அவன் அப்படி பண்றான், அவன் இப்படி பண்றான்னு அவனையே பெருமை பீத்திக்கிட்டு இருக்கானே. அவனை ஏதோ பண்ணுடா அப்படின்னு நீ தானே சொல்லி விட்ட. அதனாலதான் நாங்க கோத்து விட்டேன். அது இப்படி நடக்கணும் நான் என்ன கனவா கண்டேன்?
ஆசைக்காரன் மோசக்காரன் பாசக்காரன், என் வீட்டு புருஷே ஒரு மோசக்காரன். நல்லா இருக்கியா உன் கூத்து? உன்னைய கூட நான் நல்லவேன்னு நம்பிட்டேன் பாரு. இப்பதானே தெரியுது யாரு எல்லா வேலைக்கும் காரணம்னு.
இல்லடி, அது வந்து
என்ன வந்து போய் வாயை மூடு சொல்லிவிட்டேன், அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா? அவனை பத்தி பெருமையா பேசினா உனக்கு எங்கேயா நோவுது?
ஆமா, இருபத்தி மூணு நாலு மணி நேரமும் அவன் புருஷன் பொண்டாட்டியை தாங்குறான் வைக்கிறான் அப்படி இப்படின்னா அதான் அவங்க வண்டவாளம் உனக்கு தெரிஞ்சாதான் அதுன்னு சொல்லி தான் அப்படி பண்ணேன். ஏதாவது ஒன்று பண்ணி விட்றானா அவன் இப்படி பண்ணுவான்னு நான் என்ன கனவா கண்டேன்?
எரும மாட்டு பயலுக ரெண்டு பேரும் எங்க இருந்து வந்திருக்குன்னு தெரியல. இப்பதான் தெரியுது இதுக்கு புத்தி ஏன் இப்படி போகுதுன்னு. பெரிய எரும மாட்டுக்கு இப்படி இருந்துச்சுன்னா அப்ப சின்ன எரும மாடு அப்படித்தானே இருக்கும்.
அம்மா சும்மா என்னைய சொல்லாதம்மா. ஏற்கனவே பெத்த புள்ளைய பத்தி நீயே எரும மாடு எரும மாடுன்னு ஏற்கனவே ஊர்க்கார பயலால எரும மாடு எரும மாடுன்றாங்க. இதுல நீயும் வேற எரும மாடுன்ற.
வாய கிண்டாத எரும மாட்டு பயல. ஷோ ஆண்டவனே, பாவண்டா பத்திரகாளி. அவ குடும்பத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இதுல இந்த பிரச்சனை வேற. ஐயோ சி, எனக்கே சங்கட்டமா இருக்கு. இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டு இன்னும் என்னென்ன வேலை பார்த்து விட்டுருப்பாங்களோ. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல அதுங்க ரெண்டும் போனதே பரவாயில்ல. முதல்ல அந்த வீட்டில் போய் என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்னு பார்க்கணும். எதையும் சுருட்டிக்கிட்டு இருட்டிக்கிட்டு எதுவும் போயிருச்சுங்களான்னு.
கிளம்பும் போகும்போது கையில ஒண்ணும் கொண்டு போல.
ஆ போகாம இருப்பாங்க. எதையாவது கொண்டு போய் ராத்திரி வந்து விற்று காசு எடுத்துட்டு போனாங்கன்னா கூட ஒன்றும் தெரியாது.
அதானே நீயே வாங்கி போட்ட? ஏற்கனவே இருந்தவங்க வச்சுட்டு போனது தானே.
ஏற்கனவே இருந்ததுனாலும் வீட்டுக்காரன் வந்து கேட்டா பதில் யார் சொல்லுவா? அவன் அந்த பொருளை வாங்கி கொடுன்னு சொன்னா நீ வாங்கி கொடுத்துருவியா? அதானே, அப்பனுக்கும் பிள்ளைக்கு வாய் தான் காது வரைக்கும் இருக்குமே தவிர செயல்ல ஒரு இதுவும் இருக்காது. போன மவராசி அப்படியே போயிட்டாங்க. இனி காசும் வராது, ஒரு வெங்காயமும் வராது. நல்லா இருப்பாங்க. அடுத்தவங்க வயித்தறிச்சலை கொட்டிக்கிட்டு.
நீ ஒருத்தரை பார்த்தீன்னா ஒரே இதை தலையில தூக்குவ, அப்புறம் ஒரே இதை கீழே போட்டுருவ.
வாயை கிண்டாதையா. ம் ம் தலையில தூக்குறாங்க கீழே போடுறாங்கன்னு. ம்
எப்ப பார்த்தாலும் தட்டை தூக்கிட்டு ஓடுவல்ல. குழம்பு இருக்கா, கார குழம்பா வத்த குழம்பான்ட்டு போவல்ல.
யாரு நீ பண்ணி வச்ச வேலைக்கு கடுப்புல அடிச்சு போடுவேன், கம்முன்னு இருந்துக்க. ரெண்டும் போய் பாய் வயிற்றுல கொட்டிக்கிட்டு போயிட்டு எங்கேயாவது போய் நடுத்தரவுல தான் நிற்குங்க.
அம்மாடி, இந்த அலங்காரம் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குதானம்மா?
அப்பா சூப்பர்பா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாப்பிள்ள உங்களுக்குங்க மாப்பிள்ள. சத்தியமா மாமா இவ்வளவு பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
மாப்பிள்ள ஒத்த பொண்ணு வச்சிருக்கோம், நீங்களும் வீட்டுக்கு ஒத்த பையன், உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்வோம்? அதுவும் இல்லாம வாழ்க்கையில கல்யாணம்ன்றது ஆயிரங்காலத்து பயிர், அதை எப்படி கொண்டாடணும்?
நாங்க கூட இந்த அளவுக்கு பண்ணிருப்போமான்னு தெரியல மாமா. அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணிருக்கீங்க. எங்க வாழ்நாள்ல இதை மறக்கவே முடியாது.
ஆமாம்ப்பா.
பாத்தீங்கல்ல மாப்பிள்ள, என் பொண்ணோட சந்தோஷத்தை விட வேற என்ன எனக்கு பெருசா இருக்கு? பாத்துக்கோங்க, அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம்னு. இதுக்காக கோடி கணக்குல செலவு பண்ணாலும் அது குறையவே இல்லை.
இந்த சம்மந்தி வராங்களே.
இப்ப எதுக்கு இவ்வளவு இங்க கூட்டிட்டு வந்துட்டு இருக்காருன்னு தெரியல. வர ஆத்திரத்துக்கு நல்லா இருக்க இடத்துல சாக்கடையை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாரு.
மாமா அத்தையோட யாரோ ஒரு பொண்ணு வராங்க, அவங்க.
வாமா மேல வா, வா வந்து அண்ணன் கூட நில்லு வா.
ஏங்க, சம்மந்தி குடும்பத்தில் நமக்கு ஒரு பிள்ளை இருக்குன்னு தான் சொல்லி வச்சிருக்கோம். இப்போ இவளை கொண்டு போய் நிறுத்தினா அவங்க முன்னாடி பிரச்சனை ஆயிடுங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏறு, அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நீ வா கூட்டிட்டு மட்டும் நில்லு. வா வாமா வந்து நில்லு.
ஹாய் ஹாய்.
வாங்கம்மா வாங்க.
ஆ வரேங்க.
யாருங்க அவங்க? சம்மந்தி, இது என் பொண்ணு தாங்க. அம்மா என்னம்மா இங்கே நடந்துட்டு இருக்கு? இதுக்கு இப்ப இப்படி பண்ணிட்டு இருக்காரு? இதான் பிரச்சனை நடந்துச்சுன்னு பையன் இவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏய் நான் என்னடா பண்ணுவேன்? பல்ல கடிக்காத, முதல்ல கம்முனு இரு. எல்லாரும் காதுல இது விழுந்துற போது சத்தமா இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்முனு இரு.
அம்மா என்னமோ பண்ணி தொலைங்க.
பொண்ணா என்ன சொல்றீங்க? மாப்பிள்ளை ஒருத்தர் தானே?
ஆ, அது அது வந்துங்க, அது ஒரு பெரிய கதை. கல்யாணம் எல்லாம் முடியட்டும், நான் அதுக்கப்புறம் சொல்கிறேங்க. என்னமோ சொல்கிறீங்க. சரி ஓகே, எல்லாம் சொந்த பந்தெல்லாம் வந்திருக்காங்க, இப்போதைக்கு இதை பற்றி பேச வேண்டாம்னு நினைக்கிறீங்க. சரிங்க சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எம்மாடி, இவங்க தாம்மா உன் அண்ணி மஞ்சுளா.
ஆ ஓகேப்பா.
மாடி, இது அமுதா, உன்னுடைய நாத்தனார்.
என்னங்க இது? முதல்ல ஒரு பையன் தாங்க, இப்போ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்து நாத்தனாருன்றாங்க. என்னங்க, ஒத்த பையன் ஒத்த பிள்ளை நினைச்சு தானே நம்மளும் எல்லாமே பண்ணோம். கடைசியில பார்த்தா என்ன இப்படி சொல்றாங்க?
சரி, சபையில் வச்சு இதை பேச வேணான்னு சொல்கிறாருல, கொஞ்சம் பொறு, என்னன்னு பார்த்துக்கலாம்.
என்னங்க என்னமோ நடக்கிறது நடக்கட்டும்.
சரி, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அம்மா இங்கே பாருங்கம்மா. சரிம்மா, நாங்கள் கீழே இருக்கோம், நீங்கள் பாருங்க.
ம் சரிங்க மாமா.
சமந்தி வாங்க. ஆ சரிங்க சமந்தி.
ஹாப்பி மேரிட் லைஃப் அண்ணா அண்ணி. Thank you. என்னங்க அது யாருங்க? மாமா என்னமோ என் நாத்தனார் அப்படி இப்படின்றாங்க. உங்களுக்கு தங்கச்சியா?
வீட்டை விட்டு போனது அப்படியே போய் தொலையும்னு பார்த்தா மறுபடியும் வந்து நிற்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
என்ன சொல்கிறீங்க?
அதுவா, இதுக்கு கல்யாணம் எல்லாம் பேச்செல்லாம் முடிவு பண்ணி எல்லாம் கூடி வர நேரத்தில் எங்கள் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த மாட்டுக்காரனோட ஓடி போயிட்டா.
ஐயோ,
அதுக்கப்புறம் இதை தலைமுழுகிட்டோம். இப்போ மறுபடியும் வீட்டுக்கு வந்து நிற்கிது, அவன் வேண்டான்னு. என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் துரத்தி விட சொல்கிறேன்.
என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? கஷ்டம்னு வந்திருக்காங்க, எப்படி துரத்தி விடுறது?
அட உனக்கு இதை பற்றி தெரியாது. அம்மா அப்பா நாங்கள் மூணு பேருமே இது தங்கத்தட்டில் வச்சு அப்படி தாங்கினோம். அது தாங்கினதுக்கு தான் முகத்தில் கறியை பூசிட்டு வீட்டில் வேலைக்காரனோட போணுச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டோம் தெரியுமா? கார் எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்க சுற்றி அவ்வளோ தெரிஞ்சு கஷ்டப்பட்டோம். அன்னைக்கெல்லாம் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி அப்பா காலெல்லாம் விழுந்து கெஞ்சி இன்னைக்கு நல்ல மாதிரி வந்து நிற்கிறா. அதனால தான் எரிச்சலாக இருக்குது. அப்பாவும் அம்மாவும் இனி இவ வேண்டவே வேண்டாம்னு தலைமுழுகுனாங்க. இப்போ மறுபடியும் வந்து நிற்கிறா. அதுதான்.
ஓஹோ, இவ்வளோ தூரம் இருக்கா? ஷோ இந்தா, அதுக்கு டிவிக்கு வாய் இருந்தால் கூட வலிக்கும். டிவி ஆஃப் பண்ணிட்டு படுங்க. நேரங்காலமாக காலையில் எந்திரிக்கிறது லேட்டு, ராத்திரி தூங்குறது லேட்டு. இப்படியே டிவியை பார்த்துக்கிட்டு அப்புறம் உக்காந்துருக்க வேண்டியதுதான். டிவியும் உடச்சி வாயில் போட்டுட்டு.
ஏண்டி டிவியை அப்பப்போ பிடிங்கி விட்டுட்டு ஏதோ கொஞ்ச நேரம் போட்டு விட்றாங்க, அது உனக்கு பொறுக்காதே.
காலையிலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் இந்த டிவியை போட்டு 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 ஒரு வழி ஆக்கிடுறீங்க. இந்த டிவியை உடச்சி வாயில் போட்டால் தான் அதுக்கப்புறம் நிம்மதி. டிவி மட்டும் சூடாகி வெடிக்கணும், அதுக்கப்புறம் நான் உங்களை தூக்கி போட்டு அம்மிக்கல்லில் வச்சு ஒரே இடி இடிக்க வேண்டியதான்.
ம்
ஏனி நாங்களும் எங்கள் வீட்டில் என்ன டிவி இல்லாமையா இருக்கோம்? எங்கள் வீட்லேயும் என் புருஷன் எல்லாம் வாங்கி போட்டிருக்காரு. உன் புருஷர் பணக்காரருமா, அவர் நினச்சோன்னே எதை வேணாலும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. வானத்தையே வில்லா வளைச்சு கொடுப்பாரு. என் புருஷன் அப்படி ஒன்றும் இல்லையே. நானே கலைஞர் டிவியை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கம்முன்னு இருமா. ம் ம் நான் படுக்கையை விரித்து வச்சுட்டேன், தண்ணியை எடுத்து வச்சுட்டேன், படுங்க.
ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு வாயினா வாயி ஊறுப்பட்ட வாயிடா. ஒரு நாள்ல ஒரு நாள் சப்பு சப்புன்னு வாயிலே நாலு இழு இழுத்தினா தான் சரிப்பட்டு வருவா. இல்லைன்னு வையி நம்ம எல்லாத்தையும் தூக்கி கணங்கன்றுவா.
அவளை குறை சொல்றீங்களே, நீங்க ரெண்டு பேரும் என்னத்தை கிழிக்கிறீங்க? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேரும் அந்த கட்டில உட்காந்து உட்காந்து அந்த கட்டில ஒரு பக்கம் குழி விழுந்துருச்சு. இதுவே வேற ஒரு மருமகளா இருந்துச்சுன்னு வையி, நீயும் இப்படி நீயும் வந்து உக்காந்து இருக்கிறதுக்கு ரெண்டு பேரையும் அடிச்சே விரட்டிடுவான். போனா போதுன்னு அவ உங்களுக்கு சோத்தை போட்டு எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கா. வாய் கிண்டாம கம்முன்னு படுங்க.
பாத்தியம்மா பாத்தியம்மா, உன் பையன் எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தியா? நான் என்ன சோத்துக்கு இல்லாமல் தண்ணிக்கு இல்லாமல் இங்கே வந்து உக்காந்துருக்கேன்னு உன் பையன் நினச்சிட்டு இருக்கானா? இப்போ கூட என் புருஷன் எனக்கா கூப்பிட்டு எத்தனை தடவை வந்தாங்க, நான் தான் போக மாட்டேன் இருக்கேன். ஆனால் இவங்க என்னமோ நான் என்னமோ என் புருஷன் கூப்பிடாத மாதிரியும் நான் இங்கே வந்து உக்காந்துருக்க மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆடா அது ஒன்றும் இல்லடி. இன்னைக்கு நான் கடந்த ஆசைலாம் தாரேன்னு சொல்லிட்டு அவள் ஏற்றுக்கிட்டால பழிய, அதனால அவளுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான், மறுபடியும் அவளோட குட்டு வெளி வரும். இவன் அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பக்கம் வந்துடுவான். அவன் அப்படித்தாண்டி, நீ அதெல்லாம் போட்டு காதில் வாங்கிக்காத.
ஆனாலும் ரெண்டு பேரும் உலகத்திலேயே இல்லாதவங்க மைத்தமாக பண்ணிக்கிறாங்க, டென்ஷன் படுத்திக்கிட்டு. ம் ம்.
அதுங்களை விடுடி, வாடி நம்ம பார்ப்போம். அடுத்து விளம்பரம் முடிஞ்சிருச்சு, அடுத்த கட்டம் ஓடும்.
போனை வைக்கிறதா உத்தேசம் இருக்கா இல்லையா? அந்த போனுக்கு வாழ்ந்த கூட அழுதுறேன்டா. இப்ப பாரு, அந்த போனிலேயே தான் புதைக்குது. போன் இல்லைன்னா வாங்கி கொடுக்கலன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு செத்து போயிருவேன்னு பட்னியா கிடக்க வேண்டியது. வாங்கி கொடுத்தா இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த போனையே தான் நோண்ட வேண்டியது. ஒரு வேலைக்கு துப்பு இல்லை. உன்னோட பெரிய பிள்ளை தான் உங்க அக்கா, ஏதோ ரெண்டு வயசு மூத்த பிள்ளை, அது வேலைக்கு போய் சம்பாதிக்குது. அதுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லை. நாளைக்கு அதுக்கு ஆள் கழுவுற தண்ணியை எடுத்து கொடுக்குறேன், நல்லா மொட்டக்கு மொட்டக்குன்னு குடி, அப்பயாவது அறிவு வருதான்னு பார்ப்போம்.
ம் ம்.
பாவம் பத்திரகாளி, நானும் எவ்வளோ திட்டுறேன், எங்கள் அம்மா திட்டுது, இந்த பிள்ளைங்களும் ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது. எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டு பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கி அப்படி இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. சங்கடமாக இருக்குது. இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னே என் தங்கச்சிக்கிட்ட காசு கேட்குறேன். அவன் நினச்சா என் மாப்பிள்ளை கிட்ட காசு வாங்கி கொடுக்கலாம். எத்தனையோ தடவை அவங்களுக்கு கஷ்டம்னு நான் காசு கொடுத்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னோனையும் என்னால் கேட்க முடியாதுன்ட்டு திரும்பிக்கிட்டா. எங்கள் அம்மா பென்ஷன் பணம் வாங்குது, அதெல்லாம் பிள்ளைக்கே தான் கொடுக்குது, நமக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கறது இல்லை. ஆ அப்படி இருந்தும் இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னோடனே அது நினச்சிருந்தா அந்த எட்டாயிரத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் அதுக்கும் கொடுக்க மனசு வரல. என் பொண்டாட்டி நான் ஏற்றுக்கிறேன், என் புருஷன் கடனை நான் அடைக்கிறேன்றா. எப்பயும் இவளை நான் திட்டிக்கிட்டே தான் இருப்பேன். இன்னைக்கு எனக்கு ஒரு அசிங்கனோனையும் அவள் தான் வந்து நிற்கிறா. இப்போ வரைக்கும் வீட்டு வாடகைக்காரன்லேருந்து எவன் வந்தாலும் அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் நான் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவ எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் பண்ணுறது. அப்படி இருந்தும் நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா நமக்கு உடம்பு வளைய மாட்டேங்குது. இவ மட்டும் எனக்கு பொண்டாட்டியாக கிடைக்காம போயிருந்தா அவ்வளோதான், என் காலம்லாம் இந்நேரத்துக்கு செத்து புல்லு முளைச்சிருக்கும்.
என் அம்மாவும் பார்க்க மாட்டாங்க, என் தங்கச்சியும் பார்க்காது. ஏதோ என் புள்ள என்னை பெத்த கடமைக்கு பார்க்கும். என் பையன்லாம் அவ்வளோதான் சுத்தம். அதெல்லாம் கல்யாணம் கழிச்சு நினச்சுன்னா கண்டுக்க கூட கண்டுக்காது. ம் பாவம், என் பத்திரகாளிக்குன்னு நான் எதையாவது ஒன்று சேர்த்து வைக்கணும். அவள் ஆசைப்பட்டு கேட்டா கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு ஒரு கொடி வாங்கி கொடுங்கன்னு. இன்ன வரைக்கும் அவளுக்கு ஒரு கோணி துணி கூட வாங்கி கொடுக்க முடியல. இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அவளுக்குன்னு ஏதாவது ஒன்று செய்யணும். எந்த இடத்துலையும் என் புருஷனோட மான மரியாதை போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல எனக்காக வந்து நின்ன பாத்தியா? அந்த நிமிஷத்துலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன் பத்திரகாளி, நீ யாரு எப்படின்னு. கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும்னு பெரியவங்க சொல்லும்போது புரியல. நீ கோவத்தில் திட்டும் போதெல்லாம் இவ ஒரு ராட்சசி, இவ கிட்டெல்லாம் வாழ முடியாதுன்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் உனக்கு இருக்கிற குணம் இங்கே யாருக்குமே இருக்காதுன்னு இப்போதாண்டி புரியுது. நாங்கள் எல்லாரும் என்னதான் பேசினாலும் வச்சாலும் எங்கள் வயிறு காயக்கூடாதுன்னு சொல்லி உன் வயிற்றுல ஈர துணியை கட்டிக்கிட்டு இருக்கிறத ஆக்கி போட்டுக்கிட்டு கடன்பட்டாவது எங்களுக்கு வயிற்ற நிறச்ச. ஆனால் உன்னைய பற்றி நான் புரிஞ்சுக்கல. நான் நினச்சேன் என் வீட்டுக்கு வந்தோடனேயும் தான் நீ உடம்பு ஏறி போய் இருக்க, அங்கேருந்து வரும்போது ஈக்கி மாறாட்டம் வந்த, நான் வாங்கி போடுறத தின்னு தான் இப்படி ஆகி போச்சுன்னு. ஆனால் உனக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் உடம்பு ஏறுனுச்சுன்றதை நான் மறந்துட்டேன்டி. மனசே சங்கட்டமாக இருக்குது. நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு மிச்ச மீதியைத்தான் நீ சாப்பிடுவ, அதை சாப்பிட்டு தான் நீ இப்படி இருக்க. அதெல்லாம் கூட புரிஞ்சுக்காம நான் இருந்திருக்கேன். உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி, கொடுத்து வச்சிருக்கணும். எங்களை திட்டிக்கிட்டாலும் துணியை துவைச்சு போடுறது என்ன, வீட்டு வேலை பார்க்குறது என்ன, வெளியில் வேலைக்கும் போய் கடன்காரனுக்கு நீ காசு கொடுத்து என் புருஷங்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்கிறது என்ன? உன்னை நினச்சா பெருமையாக இருக்குடி. அடுத்த ஜென்மம் இருந்தா உனக்கு நான் மட்டும் புருஷனாக வரக்கூடாது, ஒரு நல்ல மனுஷன் ஒரு பணக்கார வீட்டுக்கு தாண்டி நீ வாக்கப்பட்டு போகணும்.
என்னம்மா உன் பையன் உள்ளே போனா அப்படியே அங்கேயே படுத்து தூங்கிட்டானா?
அவன் தான் வரான், வராட்டி அங்கேயே படுத்து கிடக்குறான். நம்ம படுப்போம் வா.
ம் சரிம்மா.
அவ உள்ள போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் அவ வெளியில வந்து பார்க்க கூட இல்லை. கூட வந்தவங்க பக்கத்துல இருக்கான்னு கூட யோசிக்கல. இதுக்கு மேலே அவன் வர மாட்டாடா ஆறுமுகம். அவளை நினைச்சு இங்க இருக்கிறது வேஸ்ட். வா நம்ம போவோம். யார் இருக்காங்களோ இல்லையோ, நம்ம வந்த இடத்துக்கே மறுபடியும் போவோம். அவங்க சேர்த்துக்கிட்டா சந்தோஷம் இல்லையா? நமக்கு ஒரு குழம்போ குட்டையோ கிடைக்காமையே போவோம் போவோம்.